இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உப்பும் ஒளியும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நீங்கள் உப்பு என்ற ஆண்டவரின் கூற்று முதலில் கிறிஸ்தவர்கள் சந்தித்த துன்ப காலங்களில்தான் அதிகமாக நினைவு கூறப்பட்டது. சாரமற்ற உப்பு இரத்த சாட்சி இறப்பிற்கு தயங்கியவர்களையும், சாரமுள்ள உப்பு தயங்காமல் இறந்தவர்களையும் குறிக்கும் உவமைகளாகவே புரிந்து கொள்ளப்பட்டன. இயேசுக்காகவும் நீதிக்காகவும் வாழ துணிவோ மறைந்திருக்க முடியாது என்பதை காட்ட இயேசுவின் சீடர் மலையின் மேல் அமைந்த நகருக்கு ஒப்பிடப்படுகின்றார்கள். அதுபோலவே விளக்கு தண்டின் மேல் ஏற்றி வைக்கப்பட்ட விளக்காகவும் சித்தரிக்கப்படுகின்றன. ரகசியமாக கொடுந்துன்பங்களுக்கு பயந்து ஒதுங்கிய நிலையில் யாரும் ஆண்டவரின் சீடர்களாக வாழ முடியாது. கொளுத்தப்பட்ட விளக்கு தண்டின் மீது பொருத்தப்பட வேண்டுமே தவிர அதை மரக்காலால் மூடி வைப்பது மடமையே. அப்படியே கிறிஸ்தவ வாழ்வும் ஒளி கொடுத்தால் மட்டுமே உண்மை கிறிஸ்தவ வாழ்வாகும். அல்லது மரக்காலால் மூடப்படும் விளக்கு எவ்வாறு காற்றில்லாததால் அணைந்து போகுமோ அவ்வாறு அது அணைந்து இருள் அடைந்துவிடும். இருளடைந்த உலகிற்கு ஒளியாயிருப்பதே இயேசுவின் சீடரின் இயல்பு தன்மை. இந்த ஒளி சீடருக்கு புகழ் தரும் ஒளி அல்ல, மாறாக அது காணப்படாத விண்ணக தந்தைக்கு புகழ் ஈட்டும் வாழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பார்ந்தவர்களே, உப்பின் மூன்று பண்புகள்: தூய்மை, உணவு கெடாமல் பாதுகாக்க, சுவை கொடுக்க. இன்று உப்பு முதன்மையாக நமது உணவின் சுவையை அதிகரிக்க பயன்படுகிறது. குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத உலகில் உணவை பாதுகாப்பதில் முதன்மையாக இருந்தது உப்பு. மேலும் இது பலிகளை தூய்மைப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டது. உணவை பாதுகாப்பதில் உப்பு எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறதோ அதேபோல ஒழுக்கம், நீதி மற்றும் சமூக மனசாட்சியை பாதுகாப்பதில் கிறிஸ்தவர்கள் பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று இயேசு இங்கே கூறுகிறார்.
ஒளி என்பது நம்முடைய வாழ்வை குறிக்கிறது. ஆனால் அதுவும் விளக்கு தண்டின் மீது ஒளி வைத்தால் அதன் மகத்துவத்தை இழந்து விடுகிறது. எதற்காக இவ்வாறு அடையாளப்படுத்துகிறார் என்றால், மனிதனுடைய செயல்கள் ஒளிர்விக்கப்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பணி வாழ்வால் உப்பாக கரைந்து பிறர்க்கு சுவை ஊட்டுகின்றேனா? பிறர் மத்தியில் ஒளியாக நற்செயல்களால் சான்று பகர்கின்றேனா? எனது முன்மாதிரியான வாழ்வால் பலரை இறைவனிடம் அழைத்து வருகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உப்பாகவும் ஒளியாகவும் இருந்து பிறர் மத்தியில் முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமீன்.